அனைவருக்கும் வணக்கம். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் திமுக மாநிலங்களவை உறுப்பினரும் மகளிரணி செயலாளருமான கனிமொழி போட்டியிடுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. இதனால் தூத்துக்குடி தொகுதிக்கு உட்பட்ட திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், ஓட்டப்பிடாரம் பகுதிகளின் திமுக நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் அனிதா ராதாகிருஷ்ணன். அதிக ஓட்டுகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற வேண்டும் என்பதால் மாவட்ட திமுகவினரும் கனிமொழி ஆதரவாளர்களும் முழு வீச்சில் களம் இறங்கியுள்ளனர். இதற்காக திமுக நிர்வாகிகள் மற்றும் வாக்காளர்களுக்கு பிரம்மாண்ட கறி விருந்துக்கும் ஏற்பாடு செய்த அந்த தொகுதி எம்எல்ஏ அனிதா ராதாகிருஷ்ணன் முன்னூறு கிடாக்கள், அதாவது இரண்டாயிரம் கிலோ மட்டன், இரண்டாயிரம் கிலோ சிக்கன் பிரியாணி என விருந்து களை கட்டியது. ஆலோசனை கூட்டத்தில் பேசிய அனிதா ராதாகிருஷ்ணன், ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் கனிமொழி ஜெயிக்க வேண்டும், அதற்காக சிறப்பாக தேர்தல் பணியாற்றுங்கள், சிறப்பாக செயலாற்றி அதிக வாக்குகளை கனிமொழி அவர்களுக்கு பெற்றுத்தரும் நிர்வாகிகளுக்கு நூறு பவுன் தங்க காசு பரிசளிக்கப்படும் என அதிரடியாக அறிவித்துள்ளார். இதனை கேட்டு பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ள திமுகவினர் நூறு பவுன் தங்க காசு பரிசினை தட்டிச் செல்ல கனிமொழியை ஐந்து லட்சம் வாக்குகளுக்கு அதிகமான வித்தியாசத்தில் வெற்றி பெற வைப்போம் என உறுதிமொழி எடுத்துள்ளனர். அனிதா ராதாகிருஷ்ணனின் இந்த அதிரடி அறிவிப்பு அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழியை எதிர்த்து போட்டியிட வேண்டும் என விரும்பியவர்கள் கூட கதிகலங்கி போயுள்ளனராம். நன்றி.